இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த க்ரீன் இருக்கோ அந்த க்ரீன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த க்ரீன் எடுத்திருக்கேன். இதே மாதிரி பக்கம் பக்கம் வந்து இந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க. இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். மாவிலைகள் மாதிரி துணி வந்து கட் பண்ண சொல்லி வரைஞ்சி காமிச்சிருந்தேன். அந்த மாதிரி எல்லாமே வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சைடு வந்து இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே ஸ்டேப்லர் போட்டுக்கோங்க. இந்த கேப் வந்து அப்படி இருக்கணும். மாவிலைகள் வந்து ரெடி ஆகிருச்சு. நான் வந்து ஸ்டேப்லர் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருந்தேன். அதில் வந்து மேல் சைடு வந்து ஸ்டேப்லர் போட்டேன். உள்ள நூல் ஒன்று எடுத்து அதில் வந்து இதையெல்லாம் கோர்த்துக்கிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி கோல்டு கலர் பீட்ஸ் வந்து நான் கோர்த்துருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் நிலவுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்பப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னாலும் வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து வெளியில் காசு கொடுத்து தான் வாங்குவோம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ் பிட்டு வச்சு இந்த மாதிரி நம்ம நிலவுக்கு வந்து மாவிலைகள் நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். மாதிரி.